தேவரெல்லாம் காவலுக்கு நின்னபடி.
வணக்கம் டெம்பிள் சிட்டி மக்களே. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, நீலத்தநல்லூர் ரோடு பழைய பாலக்கரை இறக்கத்தில் வீற்றிருக்கக்கூடிய அருள்மிகு இரட்டை விநாயகர் கோயிலோட தலைமை குருக்களோட நம்ம கோயிலோட வரலாறுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்மளோட முன்னால் இருந்த பல்வேறு வகையான நிலவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ நம்ம ஐயாட்ட கேட்டு இந்த கோயிலை பற்றின விஷயங்களையும் பல வகையான அற்புதங்களையும் தெரிஞ்சுக்குவோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இந்த கோயில் எத்தனை வருஷமாக இந்த கும்பகோணத்தில் இயங்கி வருது? அதாவது பண்டைய காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த கோயிலோட மகிமைகள், மக்களுக்கு என்னென்ன நல்லது நடந்திருக்கு நம்ம விநாயகரால், எல்லா விஷயமும் நீங்கள் நம்மகிட்ட தெரிஞ்சுக்கலாம்.
நம பார்வதி பதகே ஹர ஹர மகாதேவா. ஜெய் ஸ்ரீ இரட்டை விநாயக மூர்த்திக்கு ஜெய். பக்த கோடிகளே, நம்முடைய இரட்டை விநாயகர் ஆலயமானது கும்பகோணம் மகாமகுளம் என்று அந்த மகாமகுளத்துக்கு எப்படி பெயர் போனதோ, மகாமகமானதனால் உலகமிக்கத்துக்கே இந்த கும்பகோணமானது அடையாளமாக விளங்குகின்றது. அந்த கும்பகோணத்திலே பழைய பாலக்கரையில் நீலத்தனூர் சாலையில் இரட்டை விநாயகராக கிட்டத்தட்ட 500 வருடங்களாக நம்முடைய உடையார்பாளையம் ரோடு என்று சொல்லக்கூடிய நீலத்தனூர் சாலையில் அமைந்து நம்மையெல்லாம் ஆண்டாள காலமாக நினைத்த மாத்திரத்தில் நமக்கு வேண்டிய வரங்களை அள்ளி அள்ளி கொடுத்து நமக்கெல்லாம் வாழ்க்கையில் இரட்டிப்பான பலங்களை தரும் இரட்டை விநாயகர். கும்பகோணத்தில் இருக்கிற இரட்டை விநாயகங்கிறது இவர் மட்டும்தான் கும்பகோணத்தில். இந்த இரட்டை விநாயகனானது கல்யாணராமையர் தர்மஸ்தாபனம் என்று சொல்லக்கூடிய அந்த கல்யாணராமையர் என்பவர் தனக்கு வாரிசு இல்லாதனால் இந்த நகரிலே ஒரு குளத்தை அமைத்து சத்திரங்கள் அமைத்து விநாயகரை பயிற்சி செய்தார். தர்மங்கள் நிலைக்கவும் இங்கே வந்து எதிர்த்தாப்புல கல்யாண தர்ம ஸ்தாபனம் இந்த சத்திரத்தை நிறுவி அதில் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இந்த அன்னதானங்கள் செய்தும் தான தர்மங்கள் செய்தும் வேத பாடசாலை நிறுவி வேதம் படிக்கும் மாணவர்களை ஊக்குவித்தும் இங்கே மாணவர்கள் வேதம் பயின்று வந்தனர். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு ஆலயம் இந்த இரட்டை விநாயகர். நிறைய பக்த கோடிகளுக்கு குழந்தை பிரார்த்தனை, விவாக பிரார்த்தனை, மனதில் ஏற்படும் கஷ்டங்கள் நீங்குதல், சொல்ல முடியாத கஷ்டங்கள்லாம் நிறைய பேருக்கு மனுஷனுக்கு உண்டு. அந்த கஷ்டத்தையும் நீக்குவார் நம்ம இரட்டை விநாயகர். நமக்கு ஒரு பலன் கேட்டால் இரட்டிப்பாக பலன் நமக்கு தருவார். இரட்டிப்பு செல்வங்களை அள்ளி அள்ளி தருவார் நம்ம இரட்டை விநாயகர்.
கலியுகத்தில் களவு சண்டி விநாயகர் என்று சொல்லுவார். விநாயகரையும் துர்க்கையும் தான் கலியுக கடவுள்னு சொல்லுவாள். அதேமாதிரி நம்ம கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக இருந்து நமக்கெல்லாம் காட்சி கொடுப்பவர் நம்ம இரட்டை விநாயகர் எம்பெருமான். 14 விதமான செல்வங்களும் நமக்கு இரட்டிப்பாக கொடுப்பார் இரட்டை விநாயகர். இந்த காமராஜர் சாலையில் அமைந்துள்ள எல்லா மக்களுக்குமே மிகவும் பிடித்தமான விநாயகர் இவர்.
அவங்கள
காலேஜ் குழந்தைங்க நல்லபடியாக படிக்கிறதுக்கும் பரீட்சையில் நல்லபடியாக உயர்ந்த மதிப்பெண் பெற்று அவருடைய சரஸ்வதி கடாட்சத்தை கொடுப்பவரும் இந்த இரட்டை விநாயகர் தான். சீக்கிரம் கல்யாணம் ஆகிறது. நிறைய பேருக்கு இந்த விநாயகரை வேண்டி 2 குழந்தையாக பிறந்திருக்கு. அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாத இந்த பிள்ளையாரை வேண்டி ரெட்டிப்பாக 2 குழந்தையாக வந்து அவளுக்கு குழந்தை செல்வமாக வந்து அருள் கொடுக்குறார். எந்த விதமான கஷ்டங்கள் வியாதிகள் நீங்கி குடும்பத்தையும் உலகத்தையும் என்றும் காக்கும் கடவுள் நம்முடைய இரட்டை விநாயகர் எம்பெருமான். அதனால் விசேஷமான ஒரு மூர்த்தி. இங்கே ஒரு பக்கத்தில் கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணறுல இந்த இரண்டாவது விநாயகர் வந்து கிடைத்ததாக சொல்லுவாள். நாங்கள் இதை பூஜை பண்ணுறது 4வது தலைமுறையாக பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட மூர்த்தி நம்ம இரட்டை விநாயகர். விசேஷமான ஒரு மூர்த்தி. இதை எல்லாருமே வழிபட்டு வாழ்க்கை சகல விதமான சம்பத்தினை அடையுமாறு உங்களை நான் இந்த இரட்டை ஆலயத்தை வந்து தரிசித்து அர்ச்சனை செய்து பிரார்த்தனை செய்துக்கணும். சங்கடகர சதுர்த்தி வந்து 2 சங்கடகத்தை தொடர்ந்து அர்ச்சனை பண்ணணும். முடிந்தவா அபிஷேகம் பண்ணலாம். அப்படி பண்ணால் கட்டாயம் இரட்டை விநாயகர் வந்து வேண்டிய வரங்களை அள்ளி தருவார் என்பது நம்பிக்கை. நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. ஜெய் ஸ்ரீ இரட்டை விநாயக மூர்த்திக்கு ஜெய்.
விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, அதை போட்டி நம்ம கோயிலில் என்னென்ன சிறப்புகள்லாம் விநாயகர் சதுர்த்திக்கு இருக்கு?
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இங்கே வந்து நமக்கு ஒரு விசேஷமாக இந்த ஆலயத்தில் பண்ணுவாங்க. காலையில் கணபதி ஹோமம் 5 மணிக்கு, 10 மணிக்கு இரட்டை விநாயகருக்கு வெகு சிறப்பான முறையிலே அபிஷேக ஆராதனைகள், தொடர்ந்து மாலை சந்தன அலங்காரம் எல்லாமே இங்கே வந்து ஏகதின உற்சவம்னு பேர். ஏகதினம்னா ஒரே நாள், ஒரு நாளில் வழிபட்டாலே நமக்கு வாழ்க்கையில் எட்டி பலனை கொடுப்பார். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இளைஞர் எப்படி மன்றம்னு இளைஞர் ஒரு மன்றம் இருக்குது. அவ மூலமாகவும் ஆலய நிர்வாகத்தின் சார்பாகவும் தொடர்ந்து 45 வருடங்களாக நம்முடைய ஆலயத்தை விசேஷமாக அன்னதானங்களோடு அந்த இளைஞர் நற்பணி மன்றம் வந்து வெகு விமரிசையாக வந்து இந்த விழாவை பண்ணுறா, ஏகதின திருவிழாவை. இந்த ஆலயமானது கடந்த இரண்டு கும்பாபிஷேகம் இந்த ஆலயத்தை பார்த்துட்டார். மூணாவது கும்பாபிஷேகம் கட்டாயம் நடத்தின்றுவார். அதுக்கு இன்னும் காலங்கள் இருக்குது. இந்த கும்பாபிஷேகத்தை நம்ம கோயிலில் விநாயகர் மட்டும் இல்லாமல் பக்தர்களோட வேண்டுகோள் இணங்க தட்சிணாமூர்த்தி சன்னதி, ஜெயதுர்கா தேவி, ஆஞ்சநேய சுவாமி, நவகிரகங்கள் ஒரு சன்னதிகள் புதிதாக எழுப்பப்பட்டு பக்தர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இங்கே அந்த சுவாமி வந்து அருள்பாலித்து கொண்டு இருக்கிறார். பயிற்சி செஞ்சுருக்கோம் அந்த சுவாமி எல்லாமே. ஆனால் பக்தகோடிகள் வந்து துர்காதேவியும் வழிபடணும், அமாவாசையில் ஆஞ்சநேயர் வழிபடணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி ஐயா. நம்ம பாலக்கரை இறக்கம் இரட்டை விநாயகர் கோயிலுடைய பல்வேறு விதமான வரலாறுகளையும் அற்புதங்களையும் நம்மிடையே பகிர்ந்து கொண்ட தலைமை அர்ச்சகர் ஐயா அவர்களுக்கு நன்றி.
சுறுசுறுப்பா நல்ல வழி காட்டினப்பா. செட்டான செட்டியாரே, நாட்டுக்கு வந்த பிள்ளையாரே, வட்டி மேல வட்டி போட்டு வரவழைக்கும் பிள்ளையாரே, கொட்ட கோடி மரமா கொடி வளர்ந்த அம்பலமாம், வலமாம் வலம் புரியாம் வலங்குழிந்த தும்பிக்கையாம், சப்த ரிஷி மண்டலமா ஐயாவும் மணிமுடியா.